ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி 11. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இந்திரஜித்தின் கார் மிதமான வேகத்தில் பிரதான சாலையில் பயணிக்கிறது. எங்க போறோங்க என்று ஒரு 100 முறையாவது சூர்யா கேட்டுவிட்டாள். வெயிட் பண்ணு என்றானே தவிர அவளது கேள்விக்கு சரியான பதிலை அவன் கூறவில்லை. இப்போது கார் சூர்யாவின் வீட்டிற்கு செல்லும் சாலையில் திரும்பியது. அவள் வீட்டிற்கு தான் அழைத்து செல்கிறான் என்பது அவளுக்கு புரிந்துவிட்டது. அடுத்த நொடி அவனை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் சாய்ந்தவளின் விழிகளில் இருந்து வழிந்த கண்ணீர் அவன் மார்பை நனைத்தது. என்னாச்சு, உங்க வீட்டுக்கு போக வேண்டாமா என்று அவன் குறும்பாக கேட்க மெல்ல தலை உயர்த்தி அவனை பார்த்தவள், thank you, thank you so much. அன்னைக்கு நான் என் வீட்டுக்கு போட்டான்னு சொல்லி கேட்கும்போது வேண்டான்னு சொன்னீங்க, இன்னைக்கு நீங்களே கூட்டிட்டு வர்றீங்க. அன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு உன்னை அனுப்பாததுக்கு ஒரு காரணம் இருந்தது. என்ன காரணம்? அன்னைக்கு நான் உன்னை உங்க வீட்டுக்கு அனுப்பியிருந்தா கண்டிப்பா அபிமன்யு உங்க வீட்டுக்கு வந்திருப்பான், உங்ககிட்ட பேசியிருப்பான். உனக்கு அது கஷ்டமா இருந்திருக்கும். அதை தவிர்க்க மட்டும் இல்ல, உன்னை விட்டு பிரிய மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அதனாலதான் விடல. அன்னைக்கு நீ கேட்டு உன்னை விடலையேன்ற ஒரு வருத்தம் என் மனசுக்குள்ள அப்படியே இருந்தது. அதுதான் உன்கிட்ட சொல்லாம உன்னை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதா இல்ல என்னையா? அவனை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் சாய்ந்திருந்தவள் மெதுவாக அவனை விட்டு விலகி அமர்ந்தாள். உங்களை யாருக்கு பிடிக்கும்? ரவுடி வேலை தானே பாக்குறீங்க, அதை நீங்க மாத்திக்கங்க. உங்களையும் எனக்கு பிடிக்கும். பொய் சொல்லாத, உனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு. யார் சொன்னா? ரவுடி தொழில் பாக்குற ஒருத்தரை எப்படி பிடிக்கும் சொல்லுங்க? அப்போ உனக்கு என்ன பிடிக்கல? இல்ல, நம்ப முடியலையே. வெறுப்ப இருந்தா நம்பினா போதும். அவனது கார் அவளது வீட்டு வாசலில் வந்து நின்றது. இன்று ஞாயிறு என்பதால் அனைவரும் வீட்டில் தான் இருக்கிறார்கள். வீட்டு வாசலில் கார் சத்தம் கேட்டதும் அனைவரும் தங்கள் அறைகளிலிருந்து எட்டி பார்க்க சூர்யா காரின் கதவை திறந்து கொண்டு இறங்குகிறாள். அனைவரின் முகமும் மலர்ந்தது. சமையல் அறையிலிருந்து எட்டி பார்த்த அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. ஓடி வாசலுக்கே வந்து விட்டார். இந்திரஜித் காரில் இருந்து இறங்கவில்லை. நீங்க வரல? இல்ல, நான் கார்லயே இருக்கேன். ஏன்? உங்க வீட்டுல நான் என்ன மரியாதையை எதிர்பார்க்க முடியும் சொல்லு? நீ போயிட்டு வா, நான் இங்கே வெயிட் பண்றேன். நான் வர லேட் ஆகும். பரவாயில்ல, நீ போயிட்டு வா, நான் வெயிட் பண்றேன். அவன் தன்னோடு வர வேண்டும் என்று விரும்பும் போதும் அவனை யாராவது அவமதித்து விட்டால் அதை அவள் எப்படி தாங்கிக் கொள்வாள்? அதற்கு பயந்தே சரி என்று தலையசைத்து விட்டு அவன் நீட்டிய பிக் ஷாப்பர்களை வாங்கி கொண்டு வீட்டிற்குள் வந்தாள். அவளை கட்டி கொண்ட அம்மா அவள் கையில் இருந்த பிக் ஷாப்பர்களை வாங்கி கொண்டார். ஓடி வந்து ஒவ்வொருவராக அவளை கட்டிக்கொள்ள அபிஷேக் மட்டும் அமைதியாக அவனது அறை வாசலிலேயே நின்று விட்டான். அதை கண்ட சூர்யா ஓடி வந்து அவனை கட்டி கொண்டாள். சாரிண்ணா, உன்னை காயப்படுத்தணும்னு நான் நினைக்கல.
எனக்கு அன்னைக்கு எது சரின்னு பட்டதோ அதை நான் தைரியமா செஞ்சேன், அவ்வளவுதான். அது சரின்னு நீ இப்பவும் நினைக்கிறியா? ஆமா, அது 100% சரி. அவள் உறுதியாக கூற அவளை வியப்போடு பார்த்தான் அபிஷேக். அவன் மட்டுமல்ல, அவளது அப்பாவும் தம்பி தங்கையும் பார்த்தனர். ஆனால் அம்மாவுக்கு மட்டும் எந்த வியப்பும் இல்லை. 100% சரியான முடிவை எடுத்த நீ நம்ம வீட்டுக்கு என்ன ஒரு திடீர் விஜயம்? ஏளனமாக கேட்டான் அபிஷேக். என் புருஷன் வீட்டுல சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, அதனால இங்க வந்தேன்னு தப்பா மட்டும் நினைச்சிடாத. அவர் தான் என்னை இங்க கூட்டிட்டு வந்தாரு. ரவுடி ராஸ்கல் என்று மட்டுமே இந்திரஜித்தை இன்று வரை கூறிக்கொண்டிருந்தவள் அவர் என்று கூறியதும் அந்த ஒரே வார்த்தையில் சூர்யா மனதில் இந்திரஜித் எந்த இடத்தில் இருக்கிறான் என்பதை அபிஷேக் புரிந்து கொண்டான். இந்திரஜித்தா உன்னை கூட்டிட்டு வந்தான்? ஆமா. கார் டிரைவரோட நீ வந்தேன்ல நினைச்சேன். கார் இப்பவும் வெளியே நிக்குதே. ஆமா, அவரு வெளியில வெயிட் பண்றாரு. வெளியே வெயிட் பண்றானா? ஏன் நம்ம வீட்டுக்குள்ள அவர் வரமாட்டாரா? அவள் பதில் கூறவில்லை. சரி இரு, நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன். வெளியே வந்தவன் காருக்குள் அமர்ந்து செல்போனில் யாருடனோ பேசிக் கொண்டிருக்கும் இந்திரஜித்தின் காரின் கண்ணாடியை தட்டி அவனை அழைத்தான். அபிஷேக்கை கண்டதும் அழைப்பை துண்டித்துவிட்டு காரின் கண்ணாடியை கீழே இறக்கியவன், என்னாச்சு, சூர்யா எதையாவது மறந்துட்டாளா என்று கேட்டபடியே காரின் பின் இருக்கையை பார்த்தான். மறந்துட்டா, உன்ன கூட்டிட்டு வர சொன்னா, வா உள்ள. இல்ல பரவாயில்ல, நான் இங்க வெயிட் பண்றேன். ஆமாமா, நீங்க பெரிய மகாராஜா, அதனால எங்க வீட்டுக்கெல்லாம் வரமாட்டீங்க. வரணும்னா நாங்க வெளியில வந்து கூப்பிடணும், அப்பதான் வருவீங்க. இல்லடா, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, நான் இங்கே இருக்கேன். சூர்யா வரும்போது சாயந்தரம் ஆயிடும், இல்ல ராத்திரி ஆயிடும். அப்படின்னா நான் போயிட்டு அப்புறமா வரேன். அப்பவும் இந்த ஏழைங்க வீட்டுக்குள்ள இந்த மகாராஜா காலடி படாது, அப்படிதானே? அப்படி இல்லடா, நீ வந்து கூப்பிடுற ஃப்ரெண்டுன்ற உரிமையோட எந்த மரியாதையை உங்க வீட்டுல மத்தவங்க கிட்ட நான் எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அப்படின்னு யார் சொன்னா தம்பி? சூர்யா அப்பாவின் குரல் அது. அபிஷேக் திரும்பி அப்பாவை பார்த்தான். அப்பா மட்டுமல்ல, அம்மா, தம்பி, தங்கை கூட நிற்கிறார்கள். அவன் மெல்ல நகர்ந்தான். அப்போதுதான் அனைவரையும் இந்திரஜித் கண்டான். உள்ள வாங்க மாப்பிள, சூர்யாவின் அப்பா அழைக்க மற்றவர்களும் புன்னகையோடு வாங்க உள்ள வாங்க என்று அழைக்க காரை திறந்து கொண்டு இறங்கியவன் அவர்களோடு வீட்டிற்குள் வந்தான். தம்பி, உண்மையிலேயே எங்க எல்லாருக்கும் உங்க மேல கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் கோபம் இருந்தது. ஆனா சூர்யாவே உங்களை பத்தி பெருமையா பேசும்போது, உங்களை ஏத்துக்கும் போது, மரியாதை கொடுக்கும் போது நீங்க அவளை எவ்வளவு சந்தோஷமா வச்சு பாத்துக்கிறீங்கன்னு எங்களுக்கு புரியுது. அப்படி இருக்கும்போது உங்க மேல நாங்க எதுக்கு கோபத்தை காட்டணும்? எங்க பொண்ணை நல்லா பாத்து காட்டி தானே எங்களுக்கு கோபம் வரணும். நல்லா பாத்துக்கிற மாப்பிள்ளை கிட்ட கோபத்தை காட்ட முடியுமா? சூர்யாவை பார்த்தபடியே சிரித்தான் இந்திரஜித். இரவு வரை சூர்யாவின் வீட்டில் கழித்துவிட்டு வீடு திரும்பும் நேரம் அனைவரும் கூறியது ஒன்றுதான்.
நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்க, உங்க தொழிலை மாத்திக்கங்க பிளீஸ். அவன் பதில் கூறவில்லை. வீடு வந்து சேர்ந்த பிறகு, எங்க வீட்டுல இருக்கிறவங்க சொன்னதையே தான் நானும் சொல்றேன். இதுக்கிடையில ஒரு 4-5 தடவை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றேன். உங்களுடைய ரவுடி தொழிலை நீங்க விட்டுடுங்க. நாம வேற ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அவன் அவளுக்கும் பதில் ஒன்றும் கூறவில்லை. ஒரே அடியாக ஒருவனை மாற்றுவது கடினம், தன்னை மாற்றிக் கொள்வதும் கடினம். மெல்ல மெல்ல அவனிடம் பேசி பேசி அவன் மனதை எப்படியாவது மாற்றிவிடலாம் என்று நினைத்தவள் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. நாட்கள் மெல்ல நகர்ந்தது. சூர்யா தினமும் கோர்ட்டு சென்று வந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு கார் ஓட்ட தெரியும். அவள் தனியாக தான் கோர்ட்டுக்கு சென்று வருவாள். இந்திரஜித் வழக்கம் போல் வாரத்தில் 1-2 நாட்களை தவிர மற்ற நாட்களில் வெளியூர் பயணம் என்று சென்று விடுவான். சில சமயங்களில் 1-2 வாரங்கள் கூட அவன் பயணத்தில் இருப்பான். இப்படியெல்லாம் இருக்கும் போதும் சூர்யா மீது அவன் வைத்திருக்கும் காதலுக்கும் அன்புக்கும் எந்த குறையும் வந்ததில்லை. ஆனால் அவனை நேசிப்பதை சூர்யா வெளிக்காட்டிக் கொள்ளவே இல்லை. எங்கே அவனது மனமாற்றத்திற்கு தன் அன்பு தடையாகி விடுமோ என்று பயந்தாள். ரவுடியாக இருக்கும் போதே அவள் தன்னை ஏற்றுக்கொள்ளும் போது தான் ஏன் மாற வேண்டும் என்ற எண்ணம் அவன் மனதில் எழுந்துவிட்டால் என்ன செய்வாள்? அதனாலேயே அவன் காட்டும் அன்புகளை வாங்கி கொண்டாளே தவிர திரும்ப அவன் மீது ஒரு இம்மி அளவு அன்பை கூட அவள் பொழியவில்லை. ஆனால் சூர்யா தன்னை நேசிக்கிறாள், உயிராக நேசிக்கிறாள் என்பது இந்திரஜித் நன்றாக அறிவான். ஆனாலும் அவள் அதை ஒப்புக்கொள்ளாதது அவனுக்கு வேதனையாகவே இருந்தது. அவள் வாயால் அவன் மீது அவள் வைத்திருக்கும் காதலை அறிய வேண்டும் என்பது அவன் ஆவல். இப்போதெல்லாம் அவன் தீண்டல்களை அவள் ரசிக்கிறாள்தான். ஆனால் ஆசையாய் ஒரு முறை கூட அவனை வருடியதில்லை. அவளுக்கு அந்த ஆசை இல்லாமல் இல்லை. ஆனாலும் அவன் தன்னை மாற்றிக்கொள்ளட்டும், அதன் பிறகு பாசத்தையும் ஆசையையும் அவனிடம் காட்டலாம் என்று அவளும் பிடிவாதமாகவே இருக்கிறாள். அதுவும் அவனுக்கு புரியாமல் இல்லை. அன்று இந்திரஜித் ஹெட்செட்டை பொருத்தி கொண்டு லேப்டாப்பில் ஏதோ வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது கோர்ட்டு முடிந்து வீட்டிற்கு வந்தவள் அறைக்குள் வந்து உடை மாற்றிவிட்டு படுக்கை விரிப்புகளை மாற்றி வேறு விரிப்பை எடுத்து விரிக்கும் போது லேப்டாப்பில் மூழ்கி கிடப்பவன் தன்னை கவனிக்கவில்லை என்று கண்டு I love you டா என்று உரக்க அவள் கூற யாரோ ஏதோ பேசியதை கேட்டு தலை உயர்த்தி பார்த்தவன் சூர்யா அறைக்குள் நிற்பதை அப்போதுதான் கண்டான். ஹெட்செட்டை செவியிலிருந்து அகற்றியவன், ஏய் நீ எப்ப வந்த? நானா வந்து சரியா 20 நிமிஷத்துக்கு மேலாச்சு. 20 நிமிஷம் ஆச்சா? ட்ரெஸ் மாத்தல? அவன் குறும்பாக அவளை பார்த்தபடி கேட்டான். ட்ரெஸ் எல்லாம் மாத்தியாச்சு, சுடிதார் போட்டிருக்கிறது கண்ணுக்கு தெரியலையா? ஓ, அம்மா கோர்ட்டுக்கு போகும்போது ஒயிட் சாரி கட்டிட்டு போவீங்கல்ல? கோர்ட்டுக்கு மட்டும் இல்ல, நான் வெளியே எங்க போனாலும் சாரி தான் கட்டிட்டு போவேன். எனக்கு சாரினா அவ்வளவு பிடிக்கும். அந்த சாரி மேல இருக்கிற பாசத்துல கொஞ்சத்தை கூட என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறியே, எப்படி காட்ட சொல்றீங்க?
நான் கூட தான் தலை தலையா அடிச்சுக்கிறேன், உங்க தொழிலை மாத்திக்கங்கன்னு. நீங்களும் கேட்கலையே. திரும்பவும் வேதாளம் முருங்கை ஏறிடுச்சா? நீங்க உங்களை மாத்திக்கிற வரைக்கும் இந்த வேதாளம் முருங்கையில தான் இருக்கும், இறங்கி எல்லாம் வராது. அப்படியா? ஆமா. சரி வேதாளம், நீங்க முருங்கை மரத்திலேயே இருங்க. இப்ப எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு கப் காஃபி வேணும், தலை வலிக்குது. இதோ இப்ப எடுத்துட்டு வந்துடுறேன். அறையிலிருந்து வெளியே சென்றவள் ஒரு சில நிமிடங்களில் காஃபியோடு வந்தாள். காஃபியை அவனிடம் நீட்ட அதை வாங்கி பருகியவன் அவள் நகர முயல அவள் கரத்தை பிடித்து இழுத்து தன் மடியில் அமர்த்தினான். ஏய், நான் ஹெட்செட்டை காதுல வச்சிருக்கும் போது ஏதோ சொன்னியே, என்ன அது? அதுவா? அது ஒண்ணு இல்ல. இல்ல இல்ல, ஏதோ சொன்ன. நான் பார்க்கும்போது உன்னுடைய முகம் கூட ரொம்ப பிரைட்டா இருந்தது. என்ன சொன்ன? எதுவும் சொல்லலைங்க. ஏதோ சொன்ன. ஆ, எனக்கு என்ன அதிசயமா ஐயா வீட்டுல இருக்காருன்னு எனக்கு நானே கேட்டுக்கிட்டேன். அப்படியா? எஸ். நம்புற மாதிரி இல்லையே. விருப்பம் இருந்தா நம்புங்க. எப்பவும் நீ இதை தான் சொல்ற. சரி, அதை விடு. நீ எப்ப என்ன கட்டி பிடிக்க போற? நீ எப்ப உன் பாசத்தை என்கிட்ட காட்ட போற? நீங்க எப்ப உங்க தொழிலை மாத்திக்க போறீங்க? தொழிலை மாத்திக்கிறதா? நோ வே. அப்படின்னா கட்டி பிடிக்கிறதும் நோ வே. ஏய், உன் மனசு ஃபுல்லா ஆசை இருக்கு, நான் இருக்கேன், என் மேல இருக்கிற காதல் இருக்கு. அதை வாய் விட்டு சொன்னா என்ன குறைஞ்சா போயிடுவ? அதை நீங்க இல்ல சார், நான் சொல்லணும். என் மனசுக்குள்ள காதல் இருக்கு, பாசம் இருக்கு, நீங்க இருக்கீங்கன்னு நான் தான் சொல்லணும். அப்படின்னா இது எதுவும் உனக்கு இல்லையா? இல்லவே இல்ல, கொஞ்சம் கூட இல்ல. ஆனா உன்னுடைய கண்ணு என் மேல காதல் இருக்குன்னு சொல்லுதே, அது பொய் சொல்லுது. அது பொய் சொல்லல, உன்னுடைய இந்த உதடு தான் பொய் சொல்லுது. உதட்டை பிடித்து நெரித்தான். வலிக்குதுடா. அவன் கையை தட்டி விட்டவள் அவன் மடியிலிருந்து சட்டென்று எழுந்து கொண்டாள். காஃபியை மேஜை மீது வைத்துவிட்டு எழுந்தவன் அவளை இழுத்து அணைத்தான். சூர்யா, உன்னுடைய காதலுக்கு, உன்னுடைய அன்புக்கு, உன்னுடைய ஸ்பரிசத்துக்கு, உன்னுடைய வருடலுக்கு, எல்லாத்துக்குமே நான் ஏங்கி தவிச்சிட்டு இருக்கேன். அது உனக்கு தெரியலையா? ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இதெல்லாம் மனசுக்குள்ள இருந்து வரணும். நீங்க கேட்டதை அப்படியே வாங்கி கொடுக்க இல்ல எடுத்து கொடுக்க, அது என்ன கடையில விற்கிற பொருளா? அது அப்படியே வரணும். அப்ப வரலையா? எப்ப வரும்? நீங்க எப்ப உங்களை மாத்திக்கிறீங்களோ அப்ப வரும். உன்னை திருத்த முடியாது, உங்களையும் திருத்த முடியாது. அவளை விடுவித்து விட்டு லேப்டாப்பின் முன்னால் அமர்ந்தவன் அவனது வேலையை பார்க்க ஆரம்பிக்க, நீங்க உங்களை மாத்திப்பீங்களா மாட்டீங்களா? நான் சீரியஸா கேக்குறேன். தலையை உயர்த்தி அவளை பார்த்தவன், அது அவ்வளவு ஈஸி இல்ல, சீக்கிரமா அப்படியெல்லாம் என்ன மாத்திக்க முடியாது. அப்படின்னா என்னுடைய பாசமும் உங்களுக்கு கிடைக்காது.
பாத்துடலாமா? பாத்துடலாம் பாத்துடலாம். அப்போது அவனது செல்போனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. டிஸ்பிளே பரணி என்று காட்ட செல்லை எடுத்துக்கொண்டு அறையிலிருந்து வேகமாக வெளியே சென்றவன் மொட்டை மாடிக்கு சென்று பேசிவிட்டு திரும்பி வந்தான். சில அழைப்புகள் வரும்போது சூர்யா அருகில் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் எடுத்து பேசுவான். சில அழைப்புகள் வரும்போது அவன் இப்படிதான் செய்வான். அவனது தொழில் அப்படி அல்லவா என்று சூர்யா அதை கண்டு கொள்வதில்லை. பரணி என்ற பெயரிலிருந்து வரும் அழைப்புகளுக்கு மட்டும்தான் இவ்வளவு முக்கியத்துவத்தை அவன் கொடுப்பான். அதையும் அவள் கவனிக்காமல் இல்லை. நாட்கள் மெல்ல நகர்ந்தது. அன்று கோர்ட்டுக்கு சென்ற சூர்யா மிகவும் தற்செயலாக அபிமன்யுவை கண்டாள். அவன் ஏதோ வக்கீலை பார்த்து விட்டு வருகிறான். அவளை கண்டதும் அப்படியே நின்றான். மெல்ல நடந்து அவன் அருகில் வந்த சூர்யா, எப்படி இருக்கீங்க அபி என்று கேட்டாள். நீ ரொம்ப நல்லா இருக்க. அந்த அளவு நல்லா நான் இல்ல. ஏன் இப்படி பேசுறீங்க? நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க. நீ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா என்னால சட்டுன்னு என்னுடைய மனசை மாத்திக்க முடியல. மாத்திக்க முடியாத நீங்களா சந்திராவை கட்டி கொடுக்க சொல்லி அண்ணன் கிட்ட கேட்டீங்க. அதையும் அவன் சொல்லிட்டானா? சொல்லாம வேற என்ன பண்ணுவாரு? சந்திராவை எதுக்காக நீங்க கல்யாணம் பண்ணி கேக்குறீங்க? அதுக்கு பதிலா வேற ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்கங்க. சரி, எனக்கு டைம் ஆகுது. அவள் அவனை தாண்டி செல்ல அவள் கரத்தை பிடித்தவன், நீ உண்மையிலேயே என்ன மறந்துட்டியா என்று கேட்டான். நான் உங்களை மறந்துட்டேன்னு சொன்னா அதை விட பெரிய பொய் இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்க முடியாது. அதுக்காக இந்திரஜித்தை விவாகரத்து பண்ணிட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற எண்ணம் எல்லாம் எனக்கு கிடையாது. அதுக்கு அவசியமும் இல்ல. இந்திரஜித் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. ஆமாமா பாத்துப்பான், கோடி கோடியா சம்பாதிக்கிறான்ல. ஆனாலும் அவன் பாக்குற தொழில் ரவுடி தொழில் தான். இன்னைக்கு இல்ல நாளைக்கு போலீஸ் அவனை என்கவுண்டர்ல போட்டு தள்ளதான் போகுது. புவனேஸ்வர் அவன் பின்னாடியே தான் இருக்கான். எப்பவாவது ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைச்சா அவனை தூக்கிடுவான். புவனேஸ்வர் அவனுக்காக ஒரு பெரிய வலை விரிச்சு காத்துட்டு இருக்கான். அதுல கண்டிப்பா இந்திரஜித் வந்து மாட்டதான் போறான். பாத்துட்டே இரு. அன்னைக்கு நீ ஏன் காலடியில தான் வந்து விழுந்து கதறுவ அவனை காப்பாத்த சொல்லி. கண்டிப்பா நான் அவனை காப்பாத்த மாட்டேன். அவனுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சா சந்தோஷப்படுவேன். அதுக்கப்புறமாவது நீ என்ன கல்யாணம் பண்ணிப்பல்ல? அவள் விழிகள் நிறைந்து விட்டது. அப்படி ஒரு நிலைமை வந்தா கூட சத்தியமா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உங்களை இல்ல, வேற எவனையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு புருஷன் ஒருத்தர் இருந்தா அது இந்திரஜித் மட்டும்தான். உன் தலையெழுத்தை யாரால மாத்த முடியும்? போய் அனுபவி என்று கூறிவிட்டு அவள் கரத்தை விடுவித்தவன் வேகமாக அங்கிருந்து நடந்தகன்றான்.
பகுதி 11 நிறைவடைந்தது. பகுதி 12 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.